السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حتى إذا بلغ 40 سنة يتيهون في الأرض إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: من امرأتي تشيبني من المسيح. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் என்று வந்தால் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் இடர்கள் இருந்து வந்தால் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் 40 வயதை அடைந்து விட்டால் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கக்கூடியவனாக, வருங்காலத்திலே நம்முடைய சந்ததிகளுடைய நிலைமை என்னவாகுமோ, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றதோ என்ற சிந்தனை அவர்களுக்கு தொற்றிக் கொள்ளும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, 40 வயதை அடைந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தலைமுறையை பற்றி, தன்னுடைய சந்ததியை பற்றி சிந்திக்கக்கூடியவனாக, தன்னுடைய தலைமுறையை பற்றி கவலைப்படக்கூடியவனாக இருப்பான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பெருமக்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே தன்னுடைய சந்ததிகளை குறித்து, தன்னுடைய பிற்காலத்திலே தன்னுடைய தலைமுறையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி நிறைய துவாக்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நம்மை கேட்க சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதகல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வ அன் ஆமல சாலிகன் தர்தா வ அஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியதி. இந்த ஆயத்தினுடைய கடைசியிலே அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். சையதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக இருந்தார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு சித்தரித்து காட்டுகின்றது. அஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியதி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அந்த துஆவை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியதி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியை சீராக ஆக்குவாயாக, என்னுடைய தலைமுறையை எனக்கு பின்னால் வாழக்கூடிய என்னுடைய பிச்சலங்களுடைய வாழ்க்கையை, என்னுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை நல்ல அழகான வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவாயாக, சீரான செழிப்பான வாழ்க்கையாக ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே 28 இடங்களிலே ஒரே வார்த்தையை சொல்லி புகழ்ந்து கூறி காட்டுகிறான். மாக்கான லில் முஷ்ரிகி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? மாக்கான லில் முஷ்ரிகி, ஒருபோதும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக உலகத்திலே வாழவே இல்லை. மாகான லில் முஷ்ரிகி 28 இடங்களிலே அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து காட்டுகிறான். மாகான லில் முஷ்ரிகி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வோடு இன்னொரு மனிதரை கூட்டாக ஆக்கக்கூடியவர்களாக உலகத்திலே அவர்கள் வாழவில்லை என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கின்றான்.
இன்னொரு இடத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஹனீஃபம் முஸ்லிமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? ஹனீஃபம் முஸ்லிமா, பியூர் முஸ்லிம், நேர்மையான பரிசுத்தமான முஸ்லீமாக உலகத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து சென்றார்கள். அவர்களை போல நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய சிந்தனை அடுத்த தலைமுறை எப்படி இருக்க போகின்றதோ, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய பிச்சலங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றதோ என்று சிந்தித்து நிறைய துவாக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கின்றார்கள். பெருமக்களே, அப்பேற்பட்ட துவாக்களை தான் அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய மகனார் அவர்களை பச்சிளம் பிள்ளையை அவர்கள் தவம் கடந்து பெற்று எடுத்தார்களே, அவர்களை கௌபாவுக்குள் அழைத்து சென்று கௌபாவிலே நிற்க வைத்து அல்லாஹ்விடத்திலே ஒரு துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த துவாவை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். வஜ்னுபுனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், வஜ்னுபுனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய பிள்ளையும் விக்கிரக வழிபாடுகளிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு, சிலைகளை வணங்குவதை விட்டும் இன்னும் மற்ற விக்கிரக வழிபாடுகளில் இருந்தும் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் பாதுகாத்து விடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கின்றார்கள். பெருமக்களை, இணை வைக்கக்கூடிய வாசமே இல்லாத நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனிலே அல்லாஹ் பாராட்டி 28 இடங்களிலே மாக்கான லில் முஷ்ரிக்கி என்று சொல்லியிருக்கிறான். இணை வைக்கக்கூடியவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே வாழவில்லை என்பதாக அழுத்தமாக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்கள். எப்பேற்பட்ட துவா? வஜ்னுபுனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் விக்கிரக வழிபாடுகளிலிருந்தும் சிலைகளை வணங்குவதை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு என்று துவா செய்திருக்கின்றார்கள் என்றால், பெருமக்களை, சாமானிய நம்முடைய மக்களுடைய நிலைமை எப்படி இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், தங்களுடைய சந்ததிகளை குறித்து, தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை குறித்து அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு கேட்க வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்தனையிலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துவா என்னவென்றால், ஹபுலனா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள், எத்தனையோ நல்லடியார்கள் கேட்டிருக்கின்றார்கள். ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா வகுர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என்னையும் எங்களுடைய மனைவி மக்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பாயாக என்று நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கின்றார்கள். பெருமக்களே, எப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய மனைவி மக்கள் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருப்பார்கள்? நாம் மார்க்க சார்ந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால்தான் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய மனைவி மக்கள் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருப்பார்களே தவிர, மார்க்கம் இல்லாமல் ஒரு இன்னொரு வாழ்க்கையை நாம் தேர்வு செய்தோம் என்றால் நம்முடைய மனைவி மக்கள் நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருக்காது என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா, அல்லாஹ்விடத்திலே செய்த துவா, மின் இம்ராதி தஷய்யிபுனி மினல் மசீப், யா அல்லாஹ், நரை வருவதற்கு முன்னால் என்னை நரைக்கை செய்த என்னுடைய மனைவியை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். பெருமக்களை, கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா, மின் இம்ராதி தஷய்யிபுனி மினல் மசீப், எனக்கு நரை வருவதற்கு முன்னால் என்னை நரைக்க செய்திட்ட என்னுடைய மனைவியை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த கட்டமாக துவா செய்தார்கள், ஃபவலதி ஐயகூன மாலன் வபாலா, யா அல்லாஹ், எனக்கு முசீபத்தாக அமையக்கூடிய என்னுடைய பிள்ளைகளை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். பெருமக்களே, சில மக்களுக்கு நரை வருவதற்கு முன்பதாகவே சில மக்கள் என்ன செய்கின்றார்கள், நரைகளோடு சுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கேட்டால் இளம் நரை என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் அந்த நரை எதனால் ஏற்படுகிறது? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நரை வருவதற்கு முன்னால் என்னை நரைக்க செய்திட்ட என்னுடைய மனைவியை விட்டும் யா அல்லாஹ் பாதுகாத்து விடு. கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒழுங்கான தாம்பத்திய உறவு இல்லை, சண்டை சச்சரவு, வாழ்க்கை முழுவதும் மிகப்பெரிய ஒரு சோகம், மிகப்பெரிய ஒரு முசீபத். இதனால் அந்த கவலையினால் அவனுடைய அந்த முடிகளை அவனுடைய மனைவி நரைக்க செய்து விடுவாளே, அப்பேற்பட்ட மனைவியை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கின்றார்கள். அடுத்து இரண்டாவது முறையாக வலதி ஐயகூன பாலா, யா அல்லாஹ் எனக்கு முசீபத்தாக இருக்கக்கூடிய முசீபத்தாக என்னுடைய பிள்ளையை எனக்கு ஆக்கி விடாதே என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வருங்கால தலைமுறையை பற்றி, வருங்கால சந்ததியை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கின்றார்கள்.
பெருமக்களே, இந்த துவா எவ்வளவு முக்கியமானது. பிற்காலத்திலே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எவ்வளவு மோசமாக இருந்துவிடக் கூடாது என்பதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதிகமான துவாக்களை கேட்க சொல்லி இருக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய தலைமுறைக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வருங்கால தலைமுறைக்கும் இன்றைய காலத்தினுடைய இளைஞர்களுக்கும் சொல்லக்கூடிய அழுத்தமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் இருக்கக்கூடிய இந்த தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கம் இருக்கிறதே, உலகத்திலே எல்லா சமயங்களை விட ஆகச் சிறந்த மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்ல வேண்டும், நம்முடைய இளைய சமுதாயத்தை பார்த்து சொல்ல வேண்டும். நீங்கள் இருக்கக்கூடிய இந்த மார்க்கம் இருக்கிறதே, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மதங்களையும் விட, எல்லா சமயங்களை விட ஆகச் சிறந்த மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். நம்முடைய வருங்கால தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அழுத்தமான ஒரு விஷயம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், உலகத்திலே எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் வந்தார்கள். எல்லா நபிமார்களுடைய வழிகாட்டுதலை விட உலகத்திலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் மிக உயர்ந்த வழிகாட்டுதல். அவர்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்கள்தான் நம்முடைய நபி, நம்முடைய தூதர் என்பதை நம்முடைய தலைமுறைக்கு அழுத்தமாக நீங்கள் சொல்லுங்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, மூன்றாவது சொல்வார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மார்க்கத்திலே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே, இந்த தீனுல் இஸ்லாத்திலே எதையெல்லாம் அல்லாஹ் அனுமதித்திருக்கின்றானோ அதை மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். எதை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து இருக்கின்றானோ, தடுத்து இருக்கின்றானோ, விபச்சாரம், மது, சூது, கொலை, கொள்ளை, வட்டி எதுவெல்லாம் கூடாது என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நம்மை அச்சுறுத்தி இருக்கின்றதோ, வேண்டாம் என்று தடுத்திருக்கின்றதோ, அதை விட்டும் நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். எதை இந்த மார்க்கம் அனுமதித்திருக்கின்றதோ அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த மூன்று விஷயங்களையும் இன்றைய காலகட்டத்தினுடைய இளைஞர்களுக்கு, வாலிபர்களுக்கு, இன்றைய காலகட்டத்தினுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அழுத்தமாக சொல்லுங்கள். உங்களுடைய தலைமுறை, உங்களுடைய சந்ததி பாதுகாக்கப்படும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இன்றைய தலைமுறைக்கு பணம் காசுகளை விட, பொருளாதாரத்தை விட தீன் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. பணம் காசுகளை எவ்வளவு வேண்டாலும் சம்பாதித்து விடலாம், எந்த தொழில் துறைகளை வைத்தாவதும் நாம் என்ன செய்து விடலாம், உச்சாணி கொப்புக்கு நாம் சென்று விடலாம். ஆனால் தீன் ஒரு மனிதனிடத்திலே இல்லை என்றால், மார்க்கம் இல்லை என்றால் பெருமக்களை அந்த வருங்கால சந்ததி, வருங்கால தலைமுறை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. நாம் பார்க்கின்றோமா இல்லையா? நிதர்சனமாக கணவன் மனைவி திருமணம் முடித்து 2 மாதங்கள் இல்லை, 1 மாதங்கள் இல்லை, ஆக குறைவாக ஒரு வாரத்திலேயே தலாக் என்ற குழு என்ற ஒரு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஆகிவிடுகின்றது. காரணம், அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே தீன் இல்லை, குழு நல்ல குணங்கள் இல்லை. இதனால் அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகிவிடுகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் சொன்னார்கள், இன்றைய காலகட்டத்தினுடைய தலைமுறைக்கு தீன் மார்க்கம் ஆக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இடத்திலே நல்ல மாப்பிள்ளை இருக்கிறது, நல்ல மாப்பிள்ளை இருக்கிறது, ஒரு நல்ல பெண் வேண்டும், ஒரு நல்ல பெண் வேண்டும் என்றால் நாம் என்ன செய்வோம்? தீனை பார்ப்போமா, இல்லை பொருளாதாரத்தை பார்ப்போமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அளவுகோலை சொன்னார்கள் என்றால், மன் தர்தௌன தீனுகு ஹுலுகுஹு, யாரிடத்திலே மார்க்கமும் நல்ல குணங்களும் இருக்கிறதோ அந்த மாப்பிள்ளைக்கு நீங்கள் உங்களுடைய பெண்ணை மணமுடித்து கொடுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பொருளாதாரத்தை பார்க்க சொல்லவில்லை, சொத்து சுகங்களை பார்க்க சொல்லவில்லை. மன் தருலௌன, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அளவுகோல் என்ன? நல்ல மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பெண் வேண்டும் என்று இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலே தீன் இருக்கிறதா, இல்லை நல்ல குணங்கள் இருக்கிறதா, இந்த இரண்டு மட்டும் இருந்தால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை மனமுடித்து கொடுங்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி கொடுத்தால் உங்களுடைய தலைமுறை, உங்களுடைய பிச்சலங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கியாமத்து நாள் வரை நீடித்து நிலைக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. பெருமக்களை, நல்ல குழந்தைகளாக, நல்ல தலைமுறைகளாக உலகத்திலே நாம் உருவாக்குவது ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கின்றது. நல்ல பிள்ளைகளாக உருவாக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக முடியும். ஒரு நல்ல ஒரு வீரனாக நம்முடைய பிள்ளையை உருவாக்க முடியுமா என்று இருந்தால் நிச்சயமாக உருவாக்க முடியும். ஒரு நல்ல ஹாஃபிலாக, ஒரு நல்ல ஆலிமாக, ஒரு நல்ல முஃப்தியாக நம்முடைய பிள்ளையை உருவாக்க முடியுமா என்று இருந்தால் நிச்சயமாக நம்முடைய பிள்ளையை நல்ல தரமுள்ள பிள்ளையாக நம்முடைய சந்ததிகளை, நம்முடைய தலைமுறையை நல்ல ஒரு தலைமுறையாக நிச்சயமாக சத்தியமாக உருவாக்க முடியும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த முயற்சிகளை தான் சகாபா பெருமக்கள் செய்தார்கள். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய சஹாபி, அவர்களுடைய மனைவி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா, அவர்களுடைய மனைவி அஸ்மா அவர்கள் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சகோதரியாக இருந்தார்கள். இவர்கள் என்ன முடிவு செய்தார்கள் என்றால், என்ன அவர்கள் முடிவெடுத்தார்கள் என்றால், நம்முடைய பிள்ளையை, நம்முடைய மகனை பிற்காலத்திலே எந்த விதமான பயமும் இல்லாமல், யாருக்கும் பயப்படாமல், யாருக்கும் அஞ்சாமல், அல்லாவை தவிர உலகத்திலே வாழக்கூடிய எந்த மக்களுக்கும் எந்த மிருகங்களுக்கும் பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்முடைய பிள்ளைக்கு உருவாக்க வேண்டும், தங்களுடைய சந்ததிகளை அந்த அளவுக்கு வளர்க்க வேண்டும் என்பதாக அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களும் அவர்களுடைய மனைவி அஸ்மா அவர்களும் முடிவு செய்தார்கள். பெருமக்களை, அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அதிகாலையிலே ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் தங்களுடைய சுய தேவையை கழிப்பதற்காக அன்றைய காலகட்டத்திலே எந்த விதமான கழிவறையும் இல்லை, தூரமாக காட்டு பகுதிக்கு சுய தேவையை கழிக்க சென்று விடுவார்கள். அப்படி செல்கின்ற பொழுது தங்களுடைய பச்சிளம் பிள்ளை, 3 வயது பிள்ளை அப்துல்லா இப்னு ஜுபைர் அப்துல்லா அவர்களை தூக்கி கொண்டு காட்டு பகுதிக்கு இருட்டு நேரத்திலே தூக்கி கொண்டு கருவக்காட்டுக்குள்ளே அந்த காட்டு பகுதியிலே ஒரு இடத்திலே நிற்க வைத்து விட்டு அஸ்மா அவர்கள் தூரமாக சென்று தங்களுடைய சுயதேவையை கழித்து விட்டு திரும்ப தன்னுடைய பிள்ளை எங்கே நிப்பாட்டி வைத்திருக்கின்றோமோ அந்த இடத்திற்கு அஸ்மா அவர்கள் வருவார்கள். அதுவரை அந்த பிள்ளை அந்த இருட்டுக்குள்ளே அந்த காட்டுக்குள்ளே நின்று கொண்டே இருக்கும். 3 வயது பிள்ளை. பக்கத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கேட்டார்கள், அஸ்மா அவர்களே, இவ்வளவு நடுநிசியிலே இவ்வளவு இருட்டிலே உங்களுடைய பச்சிளம் பிள்ளையை நிற்க வைத்துவிட்டு சுயதேவியை கழிக்க தூரமாக சென்று விட்டீர்களே, உங்களுடைய பிள்ளை பயந்து விட மாட்டானா, அவனுக்கு பயம் ஏற்பட்டு விடாதா என்று கேட்கின்ற பொழுது அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள், எந்த பயமும் அவனுக்கு வரக்கூடாது என்ற காரணத்திற்காக வேண்டிதான் இந்த காட்டு பகுதியிலே தன்னந்தனியாக அவனை நிற்க வைத்தேன் என்பதாக அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்திலே அந்த பெண்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், பெருமக்களை நல்ல வீரனாக நல்ல பிள்ளைகளாக ஒரு தாயார் ஒரு தந்தையால் உருவாக்க முடியும், ஒரு நல்ல சந்ததியை வார்த்தெடுக்க முடியும் என்று நினைத்தால் நிச்சயமாக எடுக்க முடியும் என்று சகாபாக்கள் நமக்கு மிகவும் உதாரணங்களாக ரோல் மாடலாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இவர்களுடைய தாய் மட்டுமல்ல, இவர்களுடைய தந்தை ஜுபைர் அவர்கள், ஜுபைர் இப்னு அப்துல்லா அவர்கள் தங்களுடைய மகனாரை போர் செய்கின்ற பொழுது, எதிரிகளுக்கு மத்தியிலே சண்டை போடுகின்ற பொழுது உப்பு மூட்டையாக தன்னுடைய பிள்ளையை முதுகிலை தூக்கி போட்டுக்கொண்டு எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டே இருப்பார்கள். எதிரிகள் கூட அஞ்சுவார்கள், உங்களுடைய பிள்ளையினுடைய தலையிலே கத்தி பட்டு விடுமோ என்று பயமாக இருக்கிறது. நீங்கள் சாதாரணமாக, சர்வ சாதாரணமாக இந்த போருடைய நேரத்திலே உங்களுடைய பிள்ளையை பின்னால் தூக்கி செல்கின்றீர்களே என்று கேட்கின்ற பொழுது, எந்த யுத்தத்தினுடைய பயமும் என்னுடைய பிள்ளைக்கு வரக்கூடாது, அல்லாவை பற்றிய பயம் மட்டும்தான் என்னுடைய பிள்ளைக்கு இருக்க வேண்டும், அதனால் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்பதாக அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தந்தை ஜுபைர் அவர்கள் சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கை, பிற்காலத்திலே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மிகவும் மார்க்கப்பட்டுள்ள வாழ்க்கையாக, மிக சிறந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை வழிகாட்டி சென்றிருக்கின்றார்களோ, எப்படி நடக்க சொல்லியிருக்கின்றார்களோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். பெருமக்களே, ஒரு கட்டத்திலே ஹஸரத் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகனார் இதே சகாபி கொஞ்சம் வளர்ந்து விட்டார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா ஒரு 15 வயது வந்து விட்டது. அந்த நேரத்திலே தெருக்களிலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த தெரு வழியாக வருகின்றார்கள். நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கும், உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு தெருவின் பக்கம் வந்தால் இன்னொரு பக்கம் ஷைத்தான் தெரித்து ஓடிவிடுவார். உமர் அவர்களை பார்த்தால் எதிரிகள் முஸ்லீம்கள் உட்பட எல்லோரும் அஞ்சுவார்கள். அவ்வளவு கோப கனலோடு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய முகம் இருக்கும் என்பதை நாம் ஹதீஸிலே கேள்விப்பட்டிருப்போம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த தெரு வழியாக வருகிறார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா இன்னும் சில சிறுவர்களும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். உமர் அவர்களை பார்த்தவுடன் நம்முடைய பிள்ளைகளை போல ஒரு ஹஸரத்தை பார்த்தா எல்லா பிள்ளையும் ஓடி போயிடும், ஒரு பையன் மட்டும் நிற்பான். இப்ப ஹஸரத் உமர் அவர்களை பார்த்து எல்லா பிள்ளைகளும் ஓடிவிட்டது, அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும் நின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் கூட கோபப்படாமல் புன்னகை முகத்தோடு அந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து, எல்லா மக்களும் எல்லா சிறுவர்களும் சென்று விட்டார்கள், என்னை பார்த்து பயந்து ஓடிவிட்டார்கள், ஆனால் நீ மட்டும் ஏன் உணவு தைரியமாக நின்று கொண்டிருக்கிறாய் என்று ஹஸரத் உமர் அவர்கள் அந்த சிறுவனிடம் கேட்ட பொழுது அந்த சிறுவன் சொன்ன வார்த்தை பெருமக்களை நம்முடைய உடலெல்லாம் மெய்சிலிர்க்க வைத்துவிடும். எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், லம் யகூனு வையகன் தரீகன், பாதை ஒன்றும் குறுகலாக இல்லையே, பாதை ஒன்றும் குறுகலாக இல்லையே, நீங்கள் ஒதுங்கி செல்ல வேண்டியதானே. லஸ்து முஜ்ரிமன், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லையே, நான் ஏதாவது பாவம் செய்து விட்டேனா உங்களை பார்த்து பயப்பட, நான் ஏதாவது தப்பு தவறு செய்து விட்டேனா? உங்களை பார்த்து அஞ்ச எந்த தவறும் செய்யவில்லை, பாதை ஒன்றும் குறுகலாக இல்லை, நீங்கள் ஒதுங்கி செல்ல வேண்டியதுதானே என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள் என்றால், சொன்னார்கள் என்றால், பெருமக்களே, அடுத்த தலைமுறை எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தினுடைய நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய வாலிபர்கள் ஆன்லைனுக்கு அடிமையாக ஆகிவிட்டார்கள். விடிய விடிய ஆன்லைன்ல இருக்காங்க. தங்களுடைய குடும்பம், தங்களுடைய சொந்த பந்தம், தங்களுடைய உற்றார் உறவினர்களிடம் மொபைலிலே போன் பேசுகின்றார்கள் என்றால் இல்லை, யாரோ ஒருவர், முகம் தெரியாத ஒருவர், பேர் என்று தெரியாது, ஊர் தெரியாது, மாவட்டம் தெரியாது, டிஸ்ட்ரிக்ட் தெரியாது, எந்த முகல்லான்னு தெரியாது, ஏதாவது ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் ஒரு ஆப்பின் மூலமாக விடிய விடிய 1 மணி 2 மணி வரை ஆன்லைன்ல நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய பிள்ளைகள் முகம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் பெருமக்களை, அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கை, வருங்கால சந்ததி வாழ்க்கை எந்த அளவுக்கு தீன் இல்லாமல், மார்க்கப்பற்று இல்லாமல் இவ்வளவு அழிந்து நாசமாக போகும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே நம்முடைய சந்ததி சீரான சந்ததியாக, செழிப்பான சந்ததியாக, மார்க்கமும் தீனும் நிறைந்த சந்ததிகளாக உலகத்திலே வாழ வேண்டும் என்றால், உலகத்திலே இப்பொழுது வாழக்கூடிய காலகட்டத்திலேயே நம்முடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக, நம்முடைய வாலிபர்களை, நம்முடைய இளைஞர்களை மிக நல்ல வாலிபர்களாக சையதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்களோ, எப்படி தங்களுடைய பிள்ளைகளை சீராக வளர்த்தார்களோ, அந்த வாழ்க்கையின் பிரகாரம் நாம் உலகத்திலே வாழ்வதற்கு வல்ல நாயன் நாம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.